தோழர் முருகவேல் அவர்களும் நேஷனலிசம், இந்திய தேசியம் அல்லது இந்திய நேஷனலிசம் குறித்து பேராசிரியர் பூரணி அவர்களும் பேச இருக்கிறார்கள். நாங்கள் இது குறித்து ஒரு நீண்ட விவாதம் அறிவன் ஐயாவோடும் மற்றவர்களோடும் இது எவ்வாறு இந்த கட்டமைக்கப்பட வேண்டும் அல்லது இந்த தலைப்பை எவ்வாறு நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து ஒரு நீண்ட விவாதம் நமக்கு நடைபெற்றது. புரிந்து கொள்வது என்பதில் நமக்கு மிகப்பெரிய சிக்கல்கள் இருக்கின்றன. யாருடைய பார்வையிலிருந்து நாம் புரிந்து கொள்வது என்பது மிக மிக முக்கியமானது. யாருடைய பார்வையிலிருந்து நமக்கு அந்த செய்தி, அந்த தலைப்பு, அந்த கருத்து, அந்த பொருண்மை அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பது மிக மிக முக்கியமானது. அதுவும் சார்புடையதாகத்தான் நிச்சயமாக இருக்கும். அந்த சார்புடைய கருத்திலிருந்து மற்றொரு தரப்பினுடைய அல்லது மற்றொரு கருத்தினுடைய ஒரு கருத்து நமக்கு வருகின்ற பொழுது நமக்கு ஒரு புதிய கருத்து பிறப்பதற்கான மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கின்றது. இன்று காலையில் நான் ஒரு கதையை கேட்டேன். அந்த கதையை கேட்டதிலிருந்து அந்த கதையை நான் எப்படியாவது சொல்லிவிட வேண்டும், எங்காவது சொல்லிவிட வேண்டும் என்பது எனக்கு மிகுந்த விருப்பமாக இருக்கின்றது. இந்த கதையை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். இருந்தாலும் நான் சொல்வதிலே மிகுந்த பெருமை அடைகின்றேன். பிரான்சில் ஒரு மிகப்பெரிய இலக்கிய போட்டி நடைபெறுகின்றது. அந்த இலக்கிய போட்டி என்பது சிறுகதைக்கானது. ஒரு சிறுகதைக்கான போட்டி பரிசு தொகை 25 லட்சம் ரூபாய். 10 10 சொற்றொடர்கள், வாக்கியங்கள் மட்டும்தான் அந்த கதையில் நிச்சயமாக இடம்பெற வேண்டும். 10 வாக்கியங்களுக்கு மேல் அதில் இடம்பெறக்கூடாது. அப்போது ஒரு வாக்கியத்திற்கு 2 லட்சம் ரூபாய் பரிசாக அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்படி பரிசு பெற்ற ஒரு கதையைத்தான் நான் இங்கே சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். எப்படி பார்வை மாறுபடுகிறது என்பது கண்கள் எனும் தலைப்பில் அந்த கதை எழுதியிருக்கிறார்கள். எழுதியவருடைய பெயரை நீங்கள் நிச்சயமாக நான் நிகழ்வில் இறுதியில் அல்லது நான் சொல்கிறேன். உடனே எனக்கு அந்த பெயருடைய எழுதியவருடைய பெயர் நினைவுக்கு வரவில்லை. இந்த கதை இப்படித்தான் ஆரம்பிக்கிறது. வேலைக்கு செல்லக்கூடிய ஒருவர் வழக்கமாக அவர் அந்த வேலைக்கு சென்று கொண்டிருக்கிறார். ஒரு பேருந்து நிறுத்தத்தில் நின்று கொண்டிருக்கிறார். எதிரில் ஒரு 18 மாடி கட்டிடம். இந்த 18 மாடி கட்டிடத்தில் 4வது மாடியின் பால்கனியில் ஒரு சிறுவன் நின்று கொண்டிருக்கின்றான். இந்த வேலைக்கு செல்லக்கூடிய நபர் அந்த சிறுவனை பார்க்கின்றார். அந்த சிறுவன் விளையாட்டுத்தனமாக அல்லது ஏதோ ஒரு அவர் நம்மை கவனிக்கிறார் அல்லது நம்முடைய கவனத்தை அவர் ஈர்க்கிறார் என்ற அடிப்படையில் அவன் தன்னுடைய கைகளை துப்பாக்கி போல் வைத்துக் கொண்டு அவரை சுடுவதற்கு முயற்சி செய்கிறான். அவர் அதை கவனித்து விட்டார். கவனித்து விட்டவுடன் ஒரு சிறுவன் தானே, அவனை நாம் ஏமாற்றிவிடக் கூடாது என்ற ஒரு விருப்பத்தில் அவன் சுட்டால் எவ்வாறு நாம் பிரதிபலிப்போமோ அல்லது நாம் எதிர்வினையாற்றுவோமோ அந்த செயலை போல நிலைகுலைவதை போல அவர் செய்கிறார். அவனுக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. மீண்டும் அவன் அந்த செயலை செய்கிறான். மீண்டும் அதை அவர் செய்கிறார். மிகுந்த மகிழ்ச்சியோடு அந்த இவர் பேருந்து வந்து விடுகிறது. இவரும் சென்று விடுகிறார். அந்த பையனும் வீட்டுக்குள் சென்று விடுகிறான். 2 நாட்கள், 3 நாட்கள், 4 நாட்கள் தொடர்ந்து இந்த நிகழ்வு நடந்து கொண்டே இருக்கின்றது.
ஐந்தாவது நாள் இவருக்கு ஏதோ ஒரு அந்த பையனுக்கு இன்னும் ஒரு கொஞ்சம் சற்று கூடுதலாக விளையாட்டு காட்ட வேண்டும் என்ற எண்ணமோ, இல்லை என்றால் இதே ஒரே செயலைத்தானே திரும்ப திரும்ப நாம் இருவரும் செய்து கொண்டிருக்கிறோம் என்ற எண்ணமோ, ஏதோ ஒரு எண்ணத்தில் அவன் வந்து இவரை பார்த்தவுடன் தொலைவில் தான் பார்த்தவுடன் இந்த அவர் என்ன செய்கிறார், அந்த பையன் சற்று நேரம் அமைதியாக இருக்கிறான். அந்த அமைதியை பயன்படுத்தி கொண்ட அவர் அவருடைய கைகளில் எடுத்து அவனை சுடுவதைப் போல அவர் செய்தவுடன் அந்த பையன் அந்த 4வது மாடி பால்கனியிலிருந்து கீழே குதித்து விடுகிறான். கீழே குதித்து குற்றுயிரும் கொலையுருமாக இரத்த வெள்ளத்தில் அவன் கீழே கிடக்கிறான். அவர் ஓடி போய், தம்பி, 4 நாட்கள் நீ என்ன செய்தையோ அதைத்தானே நான் செய்தேன், நான் என்ன புதிதாக செய்துவிட்டேன், ஏன் இப்படி செய்தாய், இவ்வளவு ஒரு மோசமான செயலை நீ செய்துவிட்டாயே என்று கேட்கின்ற பொழுது அவன் சொல்லுகிறான், நீங்கள் என்னை கொல்வதற்காக, நான் உங்களை கொல்வதற்காக சுடவில்லை என்று அவன் சொல்லுகிறான். அவனுடைய மிருதுவான குரலில், அந்த குரலோடு அவனுடைய உயிர் மடிந்து விடுகிறது. இவ்வளவுதான் அந்த கதை. இந்த கதைக்கு தான் அந்த பரிசு அவருக்கு கிடைத்திருக்கிறது. 10 வாக்கியங்களில் எழுதப்பட்ட கதை. சொற்களை எவ்வளவு நேர்த்தியாக பயன்படுத்தப்பட்டு இந்த கதை எழுதப்பட்டிருக்கிறது. இது நடந்திருக்கலாம், நடக்காமல் இருந்திருக்கலாம், ஆகச்சிறந்த கற்பனையாக இருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு சொல் எப்படி ஒருவரை காயப்படுத்தும் என்பது இந்த கதையின் மூலமாக சிறுவர்கள் விளையாட்டுத்தனமாக நம் மீது ஒரு சொல்லையோ பயன்படுத்துகின்ற பொழுது நாம் எதிர்வினையாக அந்த செயலை ஏன் செய்யக்கூடாது என்பதை இதில் பொருத்தி பார்க்கலாம். எத்தனையோ விஷயங்களுக்கு நாம் இதை பொருத்தி பார்க்கலாம். அந்த அடிப்படையில் தான் ஜனநாயகம் என்பது இன்று இந்தியாவில் பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கின்றது. அந்த ஜனநாயகம் என்ற சொல்லை உலகத்தில் மிகப்பெரிய ஜனநாயக நாடு எனும் இந்த நாட்டில் ஜனநாயகம் எனும் சொல் எத்தகைய நிலையில் பயன்படுத்தப்படுகின்றது, அது யாரால் எப்படி பயன்படுத்தப்படுகின்றது, ஒருவரை அச்சுறுத்துவதற்காக பயன்படுகிறதா, இல்லை அகதிகளாக வரக்கூடியவர்களை அரவணைத்துக் கொள்வதற்காக பயன்படுகிறதா என்ற கேள்வியை நம் முன்னே எழுப்பி பார்த்தால் இந்த கதைக்கான பொருள் நமக்கு கிடைத்துவிடும். நிச்சயமாக இந்த பொறுமையோடு ஒரு புதிய பார்வையை இந்த 2 உரைகளும் நமக்கு நிச்சயமாக அளிக்கும் என்பதில் எவ்விதமான ஐயமும் இல்லை. எங்களுடைய பேராசிரியர் அவர் ஐயாவிடம் கேட்டேன், நிச்சயமாக நீங்கள் தான் தலைவராக இருக்க வேண்டும், நீங்கள் தான் இதை எங்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும், நீங்கள் தான் எங்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டேன். அவரும் அதற்கு ஒத்துக்கொண்டார். நிறைய நண்பர்கள், தாமரை அம்மாவை நான் நினைக்கின்ற பொழுது நேற்று இரவு நான் அவர்களை போய் பார்த்து நினைவுபடுத்தினேன். அவர்கள் காலில் சிறிதாக காயப்பட்டிருக்கிறது. அந்த காயத்தோடு அவர்கள் இந்த கூட்டத்திற்கே இது நடந்து ஆறுமுகம் அவர்களுடைய மிகப்பெரிய கனவு, இதை நாம் கைவிட்டுவிடக் கூடாது என்ற நம்பிக்கையில் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அப்படி அத்தனை நண்பர்களும் வந்திருக்கக்கூடியவர் ஐயா அவர்கள் 8 மாதத்திற்கு முன்பாக ஒரு மிக கடுமையான விபத்திலே அவர் அந்த விபத்திலிருந்து மீண்டு இன்றைக்கு கூட்டத்திற்கு வந்திருக்கின்ற பொழுது அவரை பார்க்கின்ற பொழுது எனக்கு கண்களிலே கண்ணீர் வருகின்றது. நேரில் போய் பார்க்காமல் இறந்துவிட்டேன் என்ற குற்ற உணர்வு எனக்கு ஏற்படுகின்றது. அந்த அடிப்படையில் இந்த கூட்டம் அவ்வளவு முக்கியமான கூட்டமாக நமக்கு இருக்கின்றது. ஆகவே இந்த கூட்டத்தில் உரையாக தருமாறு பேராசிரியர் அவர்களை அன்போடு வேண்டுகிறோம். நன்றி.